அன்பர்கள் ஆன்மீக வளர்ச்சியாக கட்டடம் கட்டியிருக்கிறோம். இப்போ இந்த இடம் கட்டலை என்ன இங்கே பேச முடியாது. இந்த ரோட்டை தெருவில் உட்காந்து பேச முடியும். அப்போ இந்த கட்டடம் எது கட்டினா ஆன்மீக வளர்ச்சிக்காக காரணம். ஆன்மீக வளர்ச்சிக்கு இந்த இடம். ஆன்மீகவாதிகள் தங்கு ஓய்வெடுப்பதற்கு அறை தனித்தனி அறைகளை வச்சு வச்சிருக்கிறோம். மேல் பகுதியில் அங்கெல்லாம் தங்குறீங்க, நல்லா ஓய்வெடுக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, நல்லா ஓய்வெடுத்து வர்றீங்க, எங்கேருந்து வர்றீங்க, இன்றைக்கெல்லாம் ஓய்வெடுத்து வந்து சாப்பிட்றீங்க. இப்போ கேட்குறீங்க. இந்த இதுக்கு ஒரு இடம் அவசியம். சுத்த ஆன்மீகம் பரவுவதற்காகவே இதெல்லாம் அமைச்சிருக்கிறோம். வெறும் ஆரவாரத்துக்கு இல்லை. அமைத்த நோக்கம் நல்ல நோக்கம், நல்ல செயல்பாடுகள். நாம் சங்கம் தான் இது செஞ்சாகணும், வேற வழி இல்லை. நீங்கள் அது கற்றுக்கொள்கிறீர்கள். எதை கற்றுக்கொள்கிறீர்கள்? இந்த ரகசியத்தை கற்றுக்கொள்ளணும். அது இந்த ரகசியத்தை கற்றுக்கொள்ள முடியாது, சும்மா சாதாரண விஷயம் இல்லை. இப்போ என்ன ஆகும்? ஜீவான்மாவும் பரமான்மாவும் ஒன்றுபட்டது, இடங்களையும் பெண்களையும் ஒன்றுபட்டது, நல்வினையும் தீவினையும் ஒன்றுபட்டது. இருளும் அதான் சொன்னான், இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருளும் இருளும் ஒன்றுபட்டது, பாவ புண்ணியம் ஒன்றுபட்டது, ஆசானும் சீடனும் ஒன்றுபட்டான். ஆசானும் சீடனும் ஒன்றுபட்டதினால் இந்த என்னாவும் ஆணவம் கண்மமாய் மும்மலம் விலகி போகும். இந்த வாய்ப்பை நாம பெறணும். இத்தனை ஆண்டுகள் ஏன் நீ சொல்லவில்லைன்னா, இத்தனை ஆண்டுகள் உங்களுக்கு புண்ணியம் இல்லை. இப்போ புண்ணியம் மிகுதியை கிடக்குது. கேட்டு வைக்கிறேன், காதால கேட்டு வைக்கிறேன். நான் காதால கேட்டு வைப்பதே நல்லது அன்று சொன்னார் ஆசான். இன்னும் நான் பிறக்க விரும்பவில்லை, இப்போ நான் பிறக்க விரும்பவில்லை என்றான். யார் ஆசியால்? ஆசான் அகத்தீசன் ஆசியால், ஆசான் ஞான பண்டிதன் ஆசியால் நான் இனி பிறக்க விரும்பவில்லைன்னா. ஆக இப்படி பற்றற்ற தன்மை கொண்டு போன அவளை நினைச்சு நினைச்சிடாதீங்க. இப்படி சொன்ன உடனே நம்ம உடனே மனைவி மக்கள் வந்து விடுபடுவோம் அப்படி நினைக்க அவளை இது அவளை இருக்கவில்லை. இது இது கரையான உலகம் வளம் வந்தது போனா, கரையான் என்று சொல்லப்பட்டது அந்த நாட்டில் இருக்கோ இல்லை தெரியாது, கரை எந்த நாட்டில் இருக்கு, அது உலகம் வளம் வந்தது போல் ஞான மார்க்கம்னா. இப்போ கேட்டு வைக்கிறோம், நாக்கு தொலம்பெரும்படி கேட்டு வைக்கிறோம். அடி எனக்கு ஞான சித்திக்கணும், எனக்கு ஞான சித்திக்கணும்னு கேட்குறோம். எனக்கு ஞான சித்திக்கு அருள் செய்யணப்பா, நீ தான் அருள் செய்யணும். எனக்கு ஞான சித்திக்கு அருள் செய்யணப்பா, நீ தான் அருள் செய்யணும். அப்பப்போ கேட்டுக்கிட்டு இருக்கோம். போகும்போது கேட்கணும், வரும்போது கேட்கணும். அங்கெல்லாம் கேட்க முடியாது. அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரான்னு போகிறோம். திருமலை தேவா திருமலை தேவான்னு போகிறோம். எல்லாம் பெரும் முதுபெரும் ஞானிகள். இவங்க யாரெல்லாம் ஒரே தன்மை உள்ளவங்க போய் கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஆக கரையான உலகம் வளம் வந்தது போன்று இந்த ஞான மார்க்கம். இது ஆறு மாதம் மூணு மாதம் நினைக்காதீங்க. அதில் அப்படி இருந்தால் ஏமாந்து போய்.